இவன் வேற ஒரு மறதி கேஸாச்சு. இவனை கட்டைக்கு அனுப்பி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். சொன்னதை ஒழுங்காக வாங்கிட்டு வருவானானே தெரியலையே. கஸ்டமர் வேற வெயிட் பண்ணுறாங்களே. ஷோ, அண்ணா ஒரு ரெண்டே நிமிஷம்ண்ணே, இந்த பையன் வந்துடுவான். டேய் எங்கடா போனா இவ்வளோ நேரமா? கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே.
அண்ணே இல்லைண்ணே, நடந்து போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன அதே நடந்து போனியா? ஏன்டா உங்கள்கிட்ட சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சலடா.
ஆ சைக்கிளா? ஐயோ ஆமாம் ஆமாண்ணே, நான் சைக்கிளில் தான் போனேன். ஐயோ மறந்து போய் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேண்ணே.
அட கடவுளே, உன்னையெல்லாம் வச்சுட்டு சரி பொருளையாவது ஒழுங்காக வாங்கிட்டு வந்தியாடா?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேனே கரெக்டா. இந்தாங்க நீங்கள் கேட்ட பெருங்காயம்.
பெருங்காயமா? டேய் நான் உன்னை வெங்காயத்தை தானடா வாங்கிட்டு வர சொன்னேன்.
அண்ணே நீங்கள் தானே பெருங்காயத்தை வாங்கிட்டு வர சொன்னீங்க.
டேய் வெறி ஆக்காதடா, பெருங்காயம் எவ்வளோடா வாங்கிட்டு வந்த?
நீங்கள் சொன்ன மாதிரியே அஞ்சு கிலோண்ணே.
டேய் மரமண்ட, அஞ்சு கிலோ பெருங்காயத்தை என் தலை மேலே தான்டா வச்சு வியாபாரம் பண்ணும். கடைசியாக அந்த தக்காளி எது வாங்கிட்டு வந்தியாடா?
ஆ ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேண்ணே. இந்தாங்கண்ணே தக்காளி சட்னியே கிடச்சிது, அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமேனு வாங்கிட்டேன்.
டேய் தக்காளி குருமா பண்ணுறதுக்குடா, சட்னியை வச்சுட்டு என்னடா பண்ணுறது?
ஐயையோ சரி, சட்னி அப்படியே குருமாக்குள்ளே போட்டு ஒரு புது ஐட்டம் செஞ்சிருங்கண்ணே. எப்படிண்ணே?
என் கண்ணு முன்னாடியே நிற்காதடா, போய் தொலைடா அந்த பக்கம். எல்லாத்தையும் சொதப்பி வச்சுக்கிட்டு போடா, போய் கஸ்டமர் ஏச்சும் கவனிடா.
அண்ணே உங்களுக்கு என்னென்ன வேணும்?
என்னப்பா இருக்கு?
வெங்காயம் இல்லைண்ணே, பெருங்காயம் தானே இருக்குது. தக்காளி இல்லைண்ணே, தக்காளி சட்னி தானே இருக்குது.
அப்புறம் பாத்திரம் பண்டம்ல இல்லையாப்பா?
அதெல்லாம் இருக்குதுண்ணா. ஸ்டவ் இருக்குது, பரோட்டா கல் இருக்குது, சீமார் இருக்குது, கடாய் இருக்குது, வேற என்னண்ணா வேணும்?
டேய், நீ சாப்பிட என்னடா இருக்குது?
ஓ சாரிண்ணே, பரோட்டா இருக்குது, கொத்து பரோட்டா இருக்குது, கல் தோசை இருக்குது, சாதா தோசை இருக்குது, ரோஸ்ட் இருக்குது, சப்பாத்தி இருக்குது, முட்டை வீச்சு இருக்குது, சாதா வீச்சு இருக்குது, எல்லாமே இருக்குண்ணே. உங்களுக்கு என்னென்ன வேணும்?
சரி சரி, ஒரு செட் ஆனியன் ரோஸ்ட்டும் ரெண்டு பரோட்டா கொண்டு வா.
ஓகேண்ணே.
இந்த கிறுக்கனை வச்சுட்டு அவர் எப்படி தான் வேலை செய்கிறாரோ.
ஐயையோ என்ன சொன்னாருன்னு வேற மறந்துருச்சு. ம் சரி சமாளிப்போம். அண்ணே ஒரு செட்டு கல் தோசை, ரெண்டு கொத்து பரோட்டாண்ணே.
டேய் நீ வா, இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு.
சரிங்கண்ணே, இந்தாங்கண்ணே ஊத்தாப்போம்.
டேய், நான் கேட்டது பரோட்டாவும் ஆனியன் ரோஸ்ட்டும். என்னடா கொண்டு வந்துக்கிற நீ? கிறுக்கனா?
சாரி சாரிண்ணே, யார் இதை கேட்டாங்கன்னு வேற மறந்துடுச்சே.
என்ன இவனெல்லாம் வச்சுட்டு எப்படி தான் பொழப்பு போட்டுறீங்களோ, ரொம்ப கஷ்டம்ண்ணே.
அட ஆமாம் சார், இவன் கூட ஓரியாடுறதே பெரிய வேலையாக இருக்கு எனக்கு.
சரி சரிண்ணே சரிண்ணே.
ஆ தம்பி சௌக்கியமா? எப்படிப்பா இருக்க?
நீங்கள் தான் பார்க்குறீங்களே எப்படி இருக்கேன்னு சொல்லி. நமக்கு மண்டையிலையும் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையிலையும் ஒன்றும் இல்லை. சரி அதை விடுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. பரோட்டா, கொத்து பரோட்டா, தோசை, ரோஸ்ட்டு, மசால் ரோஸ்ட்டு, வேற என்னென்ன வேணும் உங்களுக்கு?
அட இருப்பா இருப்பா, நீ அதெல்லாம் கொண்டு வரதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
என்கிட்டலாம் பேசி உங்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கண்ணே ஃபர்ஸ்ட்டு.
நான் சொல்றதை கேளுப்பா. நீ அந்த இயேசு கிட்ட வாப்பா.
அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்கண்ணா, நம்ம வாழ்க்கையில் உருப்புறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா.
இருக்குப்பா. நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? இந்தா என்னோட நம்பரு. உனக்கு நேரம் கிடைக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணு. ஓகேயா?
நம்பரே வித்தியாசமாக இருக்குது.
ம் <laughs> நீ பண்ணுப்பா, நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கண்ணே.
ஒரு மசால் தோசை கொண்டு வா.
தோ கொண்டு வரேண்ணே.
ஹலோ.
அண்ணே, சாயங்காலம் நம்பர் கொடுத்தீங்களே பரோட்டா கடையில்.
ஆ ஆமாம்மா தம்பி, நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்கேண்ணே.
ஏன்ப்பா அப்படி சொல்ற? அந்த ஆண்டவர் இயேசு உன்னை நேசிக்கிறார்ப்பா.
அவர் என்னை நேசிச்சு எனக்கு என்னென்ன பிரயோஜனம்?
இல்லப்பா, நீ அவர்கிட்ட வந்தா அவர் உன்னை ஆசீர்வதிப்பார்ப்பா.
அந்த ஆண்டவர் எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாரா இருக்குண்ணே. என்னெல்லாம் ஆசீர்வதிக்கவே முடியாதுண்ணே. நான்லாம் சரியான மரமண்டை, எதுக்குமே லாய்க்கில்லை.
அப்படி சொல்லாதப்பா. எந்த மனுஷனையும் தேறினோனா நிறுத்த அந்த ஆண்டவருக்கு ஆற்றல் இருக்குன்னு சொல்லி பைபிள் சொல்லுதுப்பா. அதை நீ நம்பு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைண்ணே. என்னெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது.
ம் அப்படி நினைக்காத தம்பி. நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்கண்ணே, அதுக்கு தானே ஃபோன் பண்ணியிருக்கேன்.
ஆண்டவர் இயேசு இருந்த நாட்கள்ல பேதுருன்னு ஒருத்தர் இருந்தாருப்பா. அவர் ஒரு செம்படவர். அவர் ஒரு நாள்.
நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. ஏய், நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. மீனை தேடி கிடைக்காம பேதுரு தவிக்கையில, மீனை தேடி கிடைக்காம பேதுரு தவிக்கையில, அட ஒண்ணு கூட கிடைக்கலைங்க, எதுவுமே கிடைக்கலைங்க. ஏசையா நல்ல செய்தி சொல்ல படக கேட்க, ஏசையா நல்ல செய்தி சொல்ல படக கேட்க, சும்மா படக கேட்டாருங்க, தோத்த படக கேட்டாருங்க, உங்களை கொடுத்து பாருங்க, உங்க லைஃப கொடுத்து பாருங்க. பேதுரு ஐயா கொடுத்தாருங்க, படக மனசார தந்தாருங்க. நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. ஏய், நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. நல்ல செய்தி மக்களுக்கு சொல்லி தந்த ஏசையா, நல்ல செய்தி மக்களுக்கு சொல்லி தந்த ஏசையா. அடவலைய போட சொன்னாரு, பேதுருவும் கீழ்ப்படிஞ்சாரு. இரவெல்லாம் தேடியும் ஒரு மீனும் கிடைக்கலைங்க, இரவெல்லாம் தேடியும் ஒரு மீனும் கிடைக்கலைங்க. இப்போ படகெல்லாம் நிரப்புனாருங்க, பேதுரு மலைச்சு போனாருங்க. நம்ம படகையும் நிரப்புவாருங்க, நாமும் மலைச்சு போவோமுங்க. இயேசு பாதம் விழுந்தாருங்க, மனுஷரை பிடிக்க சொன்னாருங்க. நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. ஏய், நல்ல காலம் பிறந்துருச்சு, பழசெல்லாம் மறைஞ்சிருச்சு, புதுசா எல்லாம் மாறிடுச்சு, வாழ்க்கை செழிப்பா பூத்துருச்சு. நல்ல காலம் வந்துருச்சு.
ஒண்ணுமே தெரியாத பேதுருப்பா. அவர் இப்ப யாரு தெரியுமா? கத்தோலிக்க திரு அவையுடைய முதல் திருத்தந்தப்பா. அப்படின்னா மொத்த திரு அவைக்கும் அவர்தான்ப்பா முதல் தலைவர்.
நிஜமாவாண்ணே?
படிக்காத ஒரு பேதுரு, தோல்வியில இருந்த ஒரு பேதுரு, ஆனா எப்படி ஒரு நிலைக்கு வந்துட்டார் பாரு. அந்த பேதுருவை அழைச்ச ஆண்டவரு இன்னைக்கு உன்னையும் அழைக்கிறார்ப்பா. அவர் உன்னையும் நேசிக்கிறாரு.
கேட்கவே நல்லா இருக்குண்ணே.
<laughs> கருமத்தம்பட்டியில் இருக்கக்கூடிய எங்க வீட்டில் ஒரு சின்ன கெட் டுகெதர் வச்சிருக்கிறேன். நீ அதுக்கு வா. இந்த மாதிரி கொஞ்சம் பேரையெல்லாம் கூப்பிட்டுருக்கிறேன், எல்லாரும் வருவாங்க. நீயும் அதில் வந்து கலந்துக்கப்பா.
அண்ணே, உங்களையெல்லாம் பார்த்தா படித்தவங்களாட்டம் இருக்கீங்க. அங்கே வாரவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. இல்லைண்ணே நாளா எப்படி அங்கே?
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. ஆண்டவர் படிக்காத பேதுருவை நேசிச்சாரு, அதே போலத்தான் உன்னையும் நேசிக்கிறாரு. நீ வாப்பா, நிச்சயமா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ வேணா பாரேன்.
சரிண்ணே, பார்க்குறேன்.
வேலை வேற இருக்கே.
அட, அது ஞாயிற்றுக்கிழமைப்பா.
ஞாயிற்றுக்கிழமை தானே வியாபாரம் பயங்கரமாக இருக்கும்.
சரி, ஒரு நாள் லீவு கேட்டு பாரு, எப்படியாவது வரதுக்கு பாருப்பா.
ம், சரிங்கண்ணே. இந்த மாதிரி பெரிய இடத்துக்குலாம் வரக்கு எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் நீங்கள் இவ்வளோ கூப்பிட்றீங்க. சரி, பார்க்குறேண்ணே.
ஒருவேளை இந்த மரமண்டை அந்த மீட்டிங் போயிருவானோ? ஐயோ, அப்படிலாம் நடக்காது. அதான் சொல்லி வச்சிருக்கோமே, நீ ஒரு முட்டாள் மரமண்டை, பேக்கு அறிவு கட்டவன், எதுக்கும் லாய்க்கில்லாதவன், படிக்காதவன் எல்லாம் சொல்லி வச்சிருக்கோமே, அவன் எப்படி போவான்?
என்ன என்ன ஒரே யோசனையா இருக்க மாதிரியே தெரியுதே.
ஆய், நீயா?
என்ன யாரையோ தேடுற மாதிரியே இருக்கே. ஜீசஸை தேடுறியோ?
ஐயோ ஐயோ, அந்த பேரை சொல்லாத, அந்த பேரை சொல்லாத. ஐயோ ஐயோ ஐயோ.
<laughs> அவர் பேரு சொன்னதுக்கே நீ இந்த கத்து கத்துறியே, அவரோட பிள்ளையை பிடிக்கணுங்கிற இதெல்லாம் ஆகிற காரியமா?
இல்ல இல்ல இல்ல, அவனை நான் தான் பிடிப்பேன். அவன் எனக்கு தான் சொந்தம். அவனை நான் பிடிச்சே தருவேன். அந்த பரலோக ஆசீர்வாதம் எனக்கு தான். அவனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் எனக்கு வரணும். அவனை நான் பிடிச்சே தருவேன். பிடிச்சு கொண்டு நான் போறேன்.
<laughs> நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
ஜீசஸோட வலுவான கரத்துலேருந்து அவருடைய பிள்ளைகளை யாராலும் பிரிக்க முடியாது. போ போ.
ஓகே, பாத்துக்கலாம்.